மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். Trichy மாவட்டம் உறையூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் 3 பேர் உயிரிழந்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். மேலும் 3 பேர் உயிரிழப்புக்கு திமுக அரசே பொறுப்பு என்றும் தெரிவித்திருக்கிறார். திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததன் விளைவாகவே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். மேலும் மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான குடிநீரை கூட சுகாதாரமாக அளிக்க முடியாத அரசு இருந்து என்ன பயன் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். 3 பேர் உயிரிழந்ததற்கு திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். மேலும் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். Trichy மாவட்டம் உறையூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். Trichy மாவட்டம் உறையூரில் கழிவுநீர் கலந்த அந்த குடிநீரை குடித்ததால் 3 பேர் உயிரிழந்ததாகவும் 50க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருவதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. இதற்குத்தான் தனது கண்டனத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவிட்டிருக்கிறார். மேலும் தமிழக அரசுக்கு அவர் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். 15 நாட்களாக குடிநீர் பிரச்சனை இருப்பதாக மக்கள் மாநகராட்சிக்கு புகார் அளித்தும் இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததன் விளைவே இந்த உயிரிழப்புகள் என மக்கள் கூறுகின்றனர். மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான குடிநீரை கூட சுகாதாரமாக அளிக்க முடியாத அரசு இருந்து என்ன பயன் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் இந்த பொம்மை முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கிறேன், அவர் பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழ்நாட்டில் அரசு என்ற ஒன்று செயல்படுகிறதா இல்லையா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மனுக்களை வாங்கி ஒரு பெட்டியில் போட்டார். இதனை நான் ஆட்சிக்கு வந்ததும் நிறைவேற்றவில்லை என்றால் கோட்டைக்குள் வந்து என் கதவை தட்டி கேளுங்கள் என்றார். அந்த மனுக்களையே அவர் இன்னும் நிறைவேற்ற பாடில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் மக்களின் குறைகளை கேளாத, நிறைவேற்றாத, வக்கில்லாத இந்த அரசு ஒரு கோமா அரசு என்று விமர்சனம் செய்திருக்கிறார். உடனடியாக இந்த உயிரிழப்புகளுக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.